கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதியும் புதன் பகவான். உங்கள் ராசிக்கு நேர் வீட்டுக்கு மிதுன ராசிக்கு அதிபதியும் புதன் பகவான். மிதுன ராசியில தான் புதன் பகவானும் இருக்கார். படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு ஆற்றலும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் சுப காரியங்களும் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் இன்னலையும் துன்பத்தையும் இடையூறலையும் அடைஞ்ச நீங்கள், பல நஷ்ட கஷ்டங்களை அனுபவிச்ச நீங்கள், இந்த மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் வருது. புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களில் இருக்கிறனால ஆடி முடிஞ்சு அடுத்து வரும் மாதத்தில் திருமண பாக்கியங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமும் உங்கள் ராசியில் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆடி மாதமே உங்களுடைய தன்மை தான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் பெண்கள் பட்ட துன்பத்துக்கும் பிராய்ச்சித்தமே தேட முடியாது. நிறைய பிரிவு ஜாதகம்தான் இருக்கும், ஒட்டுணர்ந்து இருக்க முடியாது. ரெண்டு தாரத்து தோஷங்களும் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் உங்களை மதித்து நடக்கக்கூடிய கணவன் அமைகிறது கஷ்டம். ஆனால் இந்த ஆடி மாதம் நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம், உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள், அவங்களுக்கு அலங்காரத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொருள்கள் எல்லாமே இந்த முறை உங்களுக்கு நினச்சது நடக்க போகுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வருங்காலத்தில் யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது, எவர்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது. படித்த ஜாதகம் நீங்கள். ஒன்று வீட்டுக்கு வாழுவீங்க, இல்லைன்னா நாட்டுக்கு வாழுவீங்க. தனக்காக வாழக்கூடிய தன்மையே நீங்கள் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு சித்தர் ஜாதகம், கன்னி ஆஸ்திரி ஜாதகம். அதனால் உங்கள் வாழ்க்கையை ரசித்து ருசித்து நல்ல சூட்சமத்தோட தெளிவான அமைப்பில் நீங்கள் வாழ்ந்தா தான் நீங்கள் இந்த பிரபஞ்ச விதியவே நீங்கள் அடைய முடியும். முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் கசப்பாக இருக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு யோகங்களே வரும். அதனால் ஏமாந்துடாதீங்க. பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த கன்னிராசியில். ஆண்களை பற்றி கவலை கிடையாது, சுகபோகிங்க.